எங்கம்மா போகணும்?
வானகரம்ப்பா.
ஆ உட்காருங்க உட்காருங்க போகலாம்.
பத்து இருபது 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 பத்து இருபது.
எவ்வளோப்பா?
பத்து இருபதுண்ணா.
பத்து ரூபா ரெண்டு கொடுப்பா.
பத்து இருபது ரெண்டாண்ணா?
ஆமாம். தேங்க்ஸ்ப்பா.
சரி ஓகேண்ணா. பத்து இருபது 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 பத்து இருபது. என்ன வேணும்? ரெண்டா? நாற்பது ரூபா கொடுங்க. இந்தாங்கய்யா. பத்து இருபது பத்து இருபது பத்து இருபது பத்து இருபது பத்து இருபது பத்து இருபது.
ஏம்மா, என் மகனும் மருமகளும் எங்கம்மா போனாங்க?
தெரியலீங்களே, அவங்கள நான் பார்க்கலைங்களே. நேத்துலேருந்து பூட்டி தான் கிடக்குது வீடு.
நேத்துல இருந்தா?
ஆமாய்யா.
தம்பி, எங்கப்பா இருக்க?
யோ, என்னையா சும்மா சும்மா போன் அடிச்சுட்டே இருக்கிற? என் பொண்டாட்டி தான் உன்னை கண்டாலே எரிஞ்சு விழுறால. பேர பிள்ளைங்க சாக சொல்லிட்டு வீட்டு பக்கம் வந்து நிக்காத. இது பாரு, நாங்க நேத்தே மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். நீ எனக்கு என்ன செஞ்ச? என்ன திடீர்னு பிள்ளை பேரன்னு பாசத்தை பொழியிற? அதான் உனக்கு தேவையான காசு மாசம் மாசம் அக்கௌண்ட்ல போட்டு தொலைறல. இதுக்கப்புறம் நானே கால் பண்றேன், நீ பண்ணாத பையா.
அம்மா மேலே ஏறி உட்காருமா, இல்லை குழந்தைய மேலே ஏற்றி உட்கார வைமா. ஐயா உட்காரட்டும்.
ஏய், மேலே ஏறி உட்காருறீங்களா?
நாங்க ஜன்னல் கிட்ட தான் உட்காருவோம்.
ஒழுங்கா உட்காரணும், சரியா?
ஆ. ஏய், அங்க பாரு. அந்த பாருக்கா பபிள்ஸ். ஆமாண்டா பபிள்ஸ். சரி, தாத்தா கிட்ட கேட்கலாமா? சரி கேட்கலாம். ஆ ம் ஏய், எனக்கு பிடிச்ச பர்பிள் கலரு.
ஏ jolly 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 ஏ jolly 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 ஆ ஏ ஏ jolly jolly ஏ ஏ ஜாலி Jolly.
ஏ jolly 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 ஏ jolly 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 jolly.
பசங்களா, இங்கெல்லாம் ஊதக்கூடாது, யாருக்கன்லயே பற்றும்ல. வீட்டில் போய் ஊதிக்கலாம், மூடி வைங்க.
யஷு, வர்ஷினி, என்னது இது? க்ளோஸ் பண்ணி வைங்க, வீட்டுக்கு போய் ஊதிக்கலாம்.
ம்
ஏன்பா, எதுக்குப்பா இதெல்லாம் கொடுத்தீங்க?
பரவாயில்லம்மா, பசங்க தானே.
ம் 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 ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால தானே இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க. ஒரு அவசரம்னா நான் எப்படி கால் பண்ணுவேன்? வீட்டுக்கு வாங்க, உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன். ம்.
தும் துலுக்குலு தும் தும் துலுக்குலு தும் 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 துலுக்குலு.
பாப்பா இந்தாங்க
வேணாம், அம்மா திட்டுவாங்க.
வேணாம், அம்மா திட்டுவாங்க, வேணாம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
வாங்கிக்கோமா.
ஐயா, காசெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்க? வேணாம் வேணாம்.
பார்த்தா என் பேர பசங்க மாதிரி இருக்காங்க, ஏதாவது வாங்கி கொடுமா. இதாங்க வச்சுக்கோங்க. தம்பி இங்க நிறுத்துப்பா.
ஆ சரிங்கண்ணா.
Thank you தாத்தா. டேய் எசு, தாத்தாக்கு பாய் சொல்லலாம்.
ஆ சரிப்பா.
ம் சரிங்க.
சரிப்பா, பாய்
பாய் தாத்தா.
பாய் தாத்தா, பாய் தாத்தா,
பாய் பசங்களா,
பாய்
பாய்
பாய்,
பாய்
பாய்.
போயிட்டு வாங்க.
பாய்.
இந்தாங்கண்ணா.
ஆ ஓகே தம்பி.
Thanks.
அண்ணா நிறுத்துங்க, நான் நிறுத்துங்க, இங்கே தான்.
இங்கேயாம்மா?
வாங்க வாங்க, பார்த்து இறங்குங்க.
மா மழை வர மாதிரி இருக்குமா, கொஞ்சம் சீக்கிரம் கொடுமா, சவாரிக்கு வர போகணும். வேளச்சேரி வேளச்சேரி வேளச்சேரி. எங்கக்கா எங்கக்கா? ஏறுங்க ஏறுங்க, போகலாம் போகலாம்.
ஆலந்தூர்ப்பா.
இடமா இடமா சீக்கிரம் டைம் ஆகுது.
ஐயோ, ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
மா டைம் ஆகுதுமா.
பர்ஸை வேற எங்கேயோ மிஸ் பண்ணியிருக்கேன். கையில் வேற கேஷ் இல்லை. இப்போ என்ன பண்ணுறது?
பாட்டி, இது உங்கள்தா?
எந்தில்லேம்மா.
குட்ரா. Hello
Hello, T five police ஸ்டேஷன்ல இருந்து பேசுறோம்.
ஆ சொல்லுங்க மேம்.
தீபாவா?
ஆமா மேம்.
ஒரு பொண்ணு உங்க பர்ஸை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஸ்டேஷன்ல வந்து பாருங்க.
ஓகே மேம், நான் வந்துடுறேன். Thank you ma'am. ஏய், நம்ம பர்ஸ் தொலைஞ்சிச்சுல, அது கச்சிச்சு. ஆனா அந்த தாத்தாவோட நல்ல மனசுக்கு அவர் எங்க இருந்தாலும் சந்தோஷமா ஒரு குடும்பத்தோட நல்லா இருக்கணும். நம்ம வேண்டிக்கலாமா?
ஆ, வேண்டிக்கலாம்.
ஆ சரி, நீ என்ன பண்ற, இப்படி திரும்பு.
காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. உற்ற காலத்தில் உதவி செய்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இக்குறும்படம் சமர்ப்பணம்.